முருகனை பார்க்க நினைத்த அருணகிரிநாதர் அவரை நினைத்து பாடல் பாடத் தொடங்கினார். இதனை உணர்ந்த பார்வதி தேவி சிறு விளையாட்டை நடத்த நினைத்தார். முருகனை தன் மடியில் அமர்த்தி தன் கரத்தால் அணைத்துக் கொண்டால் அருணகிரிநாதரின் பாடலுக்கு எழுந்தோடி வர முடியாமல் அன்பிற்கும் பக்திக்கும் நடுவே அல்லாடி கொண்டிருந்தார் முருகப்பெருமான். இந்த காட்சியை அருணகிரிநாதர் தான் மனக்கண்ணில் அறிந்து கொண்டு உடனே தனது பாடலின் முறையை மாற்றி பாடுகிறார். மயில் ஆடி வர அதில் நீ என்னை ஏறி காக்க வேண்டும் என்று பாடுகிறார். இதை கேட்டதும் பார்வதி தேவிக்கு மனமும் கரமும் ஒரு சேர நிகழ்ந்தது. மெல்ல விடுத்ததால் முருகனை அவர் மயில் மீது ஏறி அமர்ந்து, முருகா இனி ஒரு கணமும் தாமதிக்க கூடாது என்று அருணகிரிநாதருக்கு அவர் இருந்த இடத்தில் உள்ள தூணில் இருந்து வெளிவந்து காட்சி தருகிறார். அருணன் உதிப்பதை எப்படி அகிலத்தில் உள்ள எல்லாரும் காண முடியுமோ அதை போல அண்ணாமலையில் முருகன் உதித்ததை மக்கள் அனைவரும் கண்டு களித்தனர். கம்பத்திலிருந்து வெளிப்பட்டதால் திருவண்ணாமலையில் இருக்கும் முருகனுக்கு கம்பத்து இளையனார் என்று பெயரும் வந்தது. இதை போல நீங்கள் எந்த பாடலை முருகனை கும்பிடும் பொது பாடுவீர்கள்? இல்லை எந்த முருகனின் பாடல் மிகவும் பிடிக்கும் என்று?